மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சப்பாத்தி, ரொட்டி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். அதுவும் முட்டைக்கோஸ் வச்சு இது செஞ்சோன்னு யாருனாலும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த gravy. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வந்து ஒரு மூணு பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், சின்ன சைஸ் பட்டை, அரை இன்ச்சு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஏழு எட்டு புதினா இலைங்க, அதோட ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து டீஸ்பூன் வந்து சோம்பு, அரை டீஸ்பூன் வந்து மிளகு. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ அரைக்க முடியுமோ அவ்வளோ ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அதோட இன்னைக்கு வந்து ஒரு கடாயில் வந்து கடாயில் அடிக்க பேன், அதில் வந்து இன்னைக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு அரை ஸ்பூன் வந்து டீஸ்பூன் வந்து சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கலர் நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். அதோட இன்னைக்கு தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன், இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வந்து சேர்ந்து குக் ஆகட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா பொடி போட்டுக்கலாமா? ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதெல்லாத்தையும் போட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி இந்த மசாலா நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் cabbage எடுத்துக்கிட்டு அது பொடியாக நறுக்கிட்டு இதோட சேர்த்துக்கிட்டேன். இது நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு தாராளமாக வருங்க இந்த கிரேவி. இது நல்லா இந்த மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கேபேஜையும் சேர்த்துட்டு இது மத்தியானம் சாதத்துக்கு சாப்பிட்டா கூட நைட்டுக்கு சப்பாத்தி போட்டோ தோசை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க இந்த கிரேவி. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி cabbage எல்லாம் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட நம்ம வந்து இப்போ பேஸ்ட் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்டோட பச்சை வாடை நல்லா போகிற வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த இதில் பேஸ்ட் எல்லாம் போட்டதெல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு அதோட இதுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால உப்பையும் பார்த்து போட்டுக்கோ போட்டுக்கிட்டேன். எப்பவுமே உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அதோட வந்து மிக்சி ஜாரை கொஞ்சம் நல்லா அலசிட்டு ஒரு பவுல் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதெல்லாமே நல்லா வந்து சேர்ந்து கலக்கி விட்டுட்ட பின்னாடி இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும் கரம் மசாலா பொடி இந்த கிரேவிக்கு.
ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடியும் சேர்த்துட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, இதில் குக் பண்ண போகிறது இல்லை, அப்படியே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். குக்கரில் போட்டுடலாம். சீக்கிரம் ஆகணும் இல்லையா? ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுங்களேன், சுவையான கிரேவி ரெடி ஆயிருங்க. மணக்க மணக்க கிரேவி இது. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து வீட்டிலே உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.